வணக்கங்க. நாம் இன்னைக்கு நான்வெஜ் டேஸ்ட்டில் ராஜ்மாவில் சூப்பரான கறி செய்ய போகிறோம். இது டிஃபன் சாதத்துக்கு சூப்பரான சைடிஷுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு, பட்டை, கிராம்பு, கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம், பூண்டு நசுக்கி சேர்த்துக்குங்க. இது வதங்கட்டும். ஒரு பச்சை மிளகாய் வந்து நாலு, தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி, அதையும் வதக்கலாம். இப்போ கழுவி வச்சுருக்க ராஜ்மா இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் பத்து, பூண்டு பத்து, சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகாய் இருக்கு இல்லையா அது ஒரு மூணு, இது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். மூணு தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, இதே அரைச்சிக்கோங்க. இது தவிர கால் மூடி தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, கசகசா இது தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், ராஜ்மா நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ அரைச்ச விழுதை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிவிடுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் சில்லி, அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா இதை சேர்த்துக்குங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ அரைச்சி தேங்காய் விழுது இருக்குல்ல, அதையும் சேர்த்துடலாம். இப்போ பொடிகள் எல்லாம் சேர்த்துட்டேங்க. இப்போ மசாலா வாசனை போகிறதுக்காக இதை மூடி வச்சிடலாம். நல்லா வதங்கிடுச்சு. மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ராஜ்மா வந்து வேகணும் இல்லையா, நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த rajma curry சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, ஏன் ஒயிட் ரைஸ்க்கும் சூப்பராக இருக்குங்க. எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. இப்போ தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். எப்போவுமே ராஜ்மா வேக லேட்டாங்க, அதனால் அஞ்சுலேருந்து ஒரு எட்டு விசில் வரைக்கும் வேக விடுங்க. பாருங்கள், ராஜ்மா நல்லா வந்துருச்சுங்க. உப்பு காரம் சரியா செக் பண்ணிக்கோங்க. ராஜ்மா புதுசாக இருந்தால் சீக்கிரம் வந்துடுங்க. இது காஞ்சி பருப்பாக இருந்தால் லேட்டாகுங்க. பாருங்கள், நம்ம ராஜ்மா சூப்பராக வந்துருச்சுங்க. இந்த மாதிரி மாவாக வரணுங்க. ரொம்ப ஹெல்த்தியான பருப்பில் ராஜ்மா ஒன்றுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ கொத்தமல்லி தூவிக்கலாம். நம்ம rajma curry ரொம்ப சூப்பராக வந்துருக்குங்க. இந்த ராஜ்மா கறியை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் இருக்காத நேரத்தில் நீங்கள் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி தருவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இந்த rajma curry ரொம்ப டேஸ்டியாக, நல்ல வாசனையாக, மணமாக இருக்குங்க. நீங்கள் இதை மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். ஓகேங்க, நாங்கள் இன்றைக்கி டிஃபனுக்கு சாப்பிட போகிறோம். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றொரு வீட்டில் சந்திக்கலாம். நன்றி.